கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நம.
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதியில் இன்று நாம் பிசினை குறித்து பார்க்க இருக்கிறோம். பிசின் சில வகை மரங்களிலிருந்து பெறப்படும் ஒட்டும் தன்மை கொண்ட ஒரு நறுமணப் பொருள். பிசின் என்பதற்கான எபிரேய வார்த்தை ஸ்ராஃப் என்று குறிப்பிடப்படுகிறது. கானிஃபரஸ் ட்ரீஸ் என்று அழைக்கப்படும் ஊசி இலை மரங்களிலிருந்து பிசின் எடுக்கப்படுகிறது. ஊசி இலை மரங்கள் வெட்டும் போது, உடைக்கப்படும் போது அல்லது சிறிய கீறல்கள் ஏற்படும் போது பிசினை உற்பத்தி செய்கின்றன. பொதுவாக இந்த பிசின் மரத்தை தொற்றும் பூச்சிகள் தாக்குவதிலும் மற்றும் பிற தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கிறது.
இந்த பிசின் பயன்கள் மிகவும் அதிகம். பிசினை கொண்ட ஃபர்னிச்சர் பாலிஷ் செய்யும் வார்னிஷுகள், பசைகள், அலங்கார பொருட்கள், மசாலா பொருட்கள், வாசனை திரவியங்கள், பாரம்பரிய மருந்துகள், தூபம் ஆகியவற்றை தயாரிக்க பயன்படுகிறது. நம் சமையல் பயன்படுத்தும் பெருங்காயம் இதுவும் ஒரு காரமான பசை பிசின்தான். நம் வேத புத்தகத்தில் பிசின் என்று நேரடியாக சில இடங்களிலும் இது பெரும்பாலும் தூபம், தூபவர்க்கம் மற்றும் வாசனை திரவியம் என்று வேதத்தில் பல இடங்களிலும் நாம் காணலாம். தூபம் மற்றும் தூப வர்க்கத்தின் ஒரு மூலப்பொருள் பிசினாகும். பிசின் ஏன் ஆன்மீக பொருள் என்று பார்ப்போம். பண்டைய காலங்களில் பிசின் மிகவும் மதிக்கப்பட்ட ஒரு நறுமண பொருள். பல பூர்வீக பழங்குடியினர் பல்வேறு மருத்துவ பயன்பாடுகளுக்கு வெவ்வேறு பிசின்களை பயன்படுத்தினர். அதுபோல ஆன்மீக அர்த்தத்தில் ஆற்றல் மிக்க பாதுகாப்பிற்காக சடங்குகள் மற்றும் விழா காலங்களில் பிசின்கள் எரிக்கப்படுகின்றன. பிசின் பொதுவாக புகையைத்தான் எழுப்பும், நெருப்பை அல்ல. இந்த புகை பொதுவாக நம் ஜெபங்கள் கடவுளிடம் சென்றடைகிறது என்பதையே குறிக்கிறது. யாத்திராகமம் 30:34 ஆசரிப்பு கூடாரத்தில் பயன்படுத்தப்படும் பரிசுத்த தூபத்திற்கான பொருட்களில் ஒன்று பிசின். யாத்திராகமம் 2:3 குழந்தை மோசேயை வைத்த நாணற் பெட்டியை பிசினும் கீழும் பூசி வாட்டர் ப்ரூஃபிங்காக செய்தாள் மோசேயின் தாய். மற்றும் எண்ணாகமம் 11:7 மன்னாவின் நிறத்தை பற்றி கூறுகிறது. ஆங்கில வேதாகமத்தில் ஈஸி டு ரீட் வெர்ஷன் மொழிபெயர்ப்பில் சாப் என்றும் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் மொழிபெயர்ப்பில் விடிலியம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அப்படின்னா மன்னாவின் நிறம் பிசினின் மங்கிய நிறம் போல என்று குறிப்பிடப்படுகிறது. மத்தேயு 2:11 சாஸ்திரிகள் குழந்தை இயேசுவுக்கு வழங்கப்பட்ட பரிசுகளில் தூபவர்க்கம் ஒன்று. வெளிப்படுத்தல் 5:8 தூபத்தால் நிரப்பப்பட்ட தங்க கிண்ணங்கள் பரிசுத்த வான்களின் ஜெபங்களை குறிக்கின்றன. இந்த ஜெபங்கள் கடவுளுக்கு பிரியமானவை என்பதையே அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக ஒரு நறுமண வாசனையாக இருப்பதையே குறிக்கிறது. எரேமியா 8:22 சொல்லுகிறது, கீலேயாத்தில் பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியன் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள் என்று பார்க்கிறோம். இங்கு கீலேயாத் தைலம் என்பது பால்ச மரத்தில் எடுக்கப்படும் பிசினை கொண்டே தயாரிக்கப்படும். கீலேயாத் பகுதியில் பால்ச மரம் மிகவும் பிரபலமானது. அதனாலே கீலேயாத் தைலம் என்ற பெயர் வந்தது. ஆதியாகமம் 37:25 யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை 20 வெள்ளிக்காசுக்கு விற்றது இஸ்மவேல் வணிகர்களிடம். இவர்கள் இந்த கீலேயாத்திலிருந்து தான் நறுமணப் பொருட்கள், கீலேயாத்தின் தைலங்கள், வெள்ளை போளம் ஆகியவற்றை வாங்கி சென்றார்கள். ஆதியாகமம் 43:11 பஞ்ச காலத்தில் எகிப்தில் தானியம் வாங்கும்படி யாக்கோபு யோசேப்பின் சகோதரரிடத்தில் கொஞ்சம் பிசின் தைலம் பரிசாக கொடுத்து அனுப்பினார். எரேமியா தீர்க்கதரிசி மூலம் பிசின் நமக்கு ஞாபகப்படுத்துவது என்னன்னா, நம் பக்கத்தில் எல்லாம் கொடுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆனா நம்ம என்ன செய்கிறோம்? பல காரியங்களை தேடி போகிறோம். ஆனா அது எதுவுமே நம்மளை திருப்திப்படுத்தாது, சுகப்படுத்தாது, சமாதானமும் தராது. கீலேயாத்தின் பிசின் தைலமாய் நம் இயேசு கிறிஸ்து உண்டு என்பதால் அவரே நமக்கு போதுமானவர். அதனால் இன்று முதல் இயேசுவை மட்டுமே தேடுவோமா?
பிரியமானவர்களே, என்னுடைய பேர் டென்னிசா டேவிட்சன். நான் ஆக்லாண்ட், நியூசிலாந்துலேருந்து பேசுகிறேன். போன வாரம் நம்ம வந்து ஃபோபியாஸ் பற்றி பார்த்தோம். ஜெனரலாக என்னெல்லாம் ஃபோபியாஸ் இருக்கலாம், அதாவது ஒரு காரியத்தை பற்றி மட்டும் பயம் வர்றது. இன்றைக்கு நம்ம வந்து நீடில் ஃபோபியா பற்றி ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். நீடில் ஃபோபியானா என்னது? நீடில் ஃபோபியானா ஊசி போடுறதுக்கு பயம். அப்போ இது வந்து பிளட் டெஸ்ட்க்கு பயமாக இருக்கலாம், இல்லைன்னா ஊசி ஐஎம்ஐ இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பயமாக இருக்கலாம், இல்லைன்னா ஊசி போடுவாங்களோ எனக்கு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே பயமாக இருக்கலாம், டாக்டர் பார்க்க போகிறதுக்கே பயமாக இருக்கலாம். இந்த மாதிரி பயங்கள் இருக்கும் பொழுது அது உங்கள் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே போய் அதை சரி பண்ணி டாக்டர் பார்த்தோ ஹாஸ்பிட்டல் போயோ சரி பண்ணி முடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அதை வளர விட்டுறலாம். வளர விட்டுட்டே இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கடைசி நேரத்தில் போனால் உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகாது. அதனால நீடில் ஃபோபியா முதலே அதை அட்ரஸ் பண்ணுறது நல்லது. அது உங்களுக்கு உங்களுடைய ஹெல்த் கேரை தடுக்காம இருக்கிற மாதிரியாவது அதை மேனேஜ் பண்ணுறது நல்லது. இப்போ நீடில் ஃபோபியா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் சில காரியங்கள் பண்ணலாம் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு. முதல்ல வந்து ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா தனியாக போகாதீங்க. ஏன் ஒரு ஊசி போடும்போது கையை பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா பிடிக்கிறதுக்காக யாராவது கொண்டு போங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போகும்போது உங்கள் டாக்டர்கிட்டையோ இல்லைன்னா நர்ஸ்டையோ லேப் டெக்னீஷியன்ட்டையோ உங்களுக்கு இது மாதிரி நீடில் ஃபோபியா இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நீடில் ஃபோபியா வந்து ஒரு யூனிக் திங். நீடில் ஃபோபியா இருக்கிறவங்களுக்கு அந்த நீடில் பியர்ஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு அதுக்கு முன்னால பயத்துல ஹார்ட் ரேட்டு, பிளட் ப்ரெஷர் எல்லாம் கூடியிருக்கலாம். ஆனால் அந்த நீடில் பியர்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு சிலருக்கு கொலாப்ஸ் ரெஸ்பான்ஸ் வரும். ஹார்ட் ரேட், பிளட் ப்ரெஷர் எல்லாம் டக்குன்னு ட்ராப் ஆகும் பயத்தில். அப்படி ட்ராப் ஆகும்போது அவங்க வந்து ஃபெயிண்ட் ஆகிடலாம். ஃபெயிண்ட் ஆகும்னா அவங்க விழுந்துடலாம். சிலவங்க ஃபெயிண்ட் ஆகலைன்னா கூட ரொம்ப தலை சுற்றிட்டு டிஸியாக வரும். ஸோ அந்த மாதிரி சிலருக்கு அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நீடில் ஃபோபியா இருக்குது அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் போய் நீடில்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ண வேண்டியது ஒரு ப்ரொசீஜருக்கு அப்படின்னா பெட்டில் படுத்திருந்துட்டு பண்ணுங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுனா கூட படுத்துட்டு எடுங்க. இன்ஜெக்ஷன் எதுவும் போடணும்னாலும் படுத்துட்டு எடுங்க. ஒரு கொஞ்ச நேரம் அதில் லை டவுன் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறம் எழும்புங்க. அது உங்களுக்கு இந்த கொலாப்ஸ் ரெஸ்பான்ஸை ப்ரிவெண்ட் பண்ணும்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு நீடில் ஃபோபியா இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அடிக்கடி நீங்க என்ன பார்க்கலான்னா, உங்க ஹெல்த் ப்ரொஃபஷனல் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, இது எப்படி படிங்கன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிட்டு இருக்கும்போது உங்கள நல்லா டிஸ்ட்ராக்ட் பண்ணிருவாங்க. டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு, உங்களுக்கு பேசும்போதே ப்ரொசீஜரையும் முடிச்சுருவாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கணுமா, நீடில போட்டு வெளிய எடுக்கிறது எல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கும்போதே முடிஞ்சிரும். உங்களுக்கு அது எப்போ எடுத்தாங்க ஒண்ணு கூட தெரியாது. இல்லையா? ஸோ நல்லா டிஸ்ட்ராக்ட் பண்ணி பண்ணிடலாம். 3வது அவங்க உங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, லோக்கல் அனஸ்தெடிக் போடலாம். ஸ்கின்ல ஒரு சின்ன லோக்கல் அனஸ்தெடிக் கிரீம் போடலாம். இல்லன்னா ஒரு சின்ன பிளாஸ்டர் மாதிரி லோக்கல் அனஸ்தெடிக் போட்டு, அது நல்லா ஸ்கின்ல அப்சார்ப் ஆகுற வரை வெயிட் பண்ணிட்டு, அதுக்கப்புறமாக அதே இடத்துல நீடில் போடும்பொழுது, உங்களுக்கு அந்த நீடில் உள்ள ப்ரிக் பண்ற சென்சேஷன் இருக்காது. வலி இருக்காது. வலி இல்லாம இருக்கும்போது மத்த ஃபியர் ரெஸ்பான்ஸும் குறையும். ஸோ ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து இந்த டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நீடில் ஃபோபியா வந்து எதனால வருதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். இளம் வயதுல ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது, சில வேள குழந்தைகள பேபிஸா இருக்கும்பொழுது கூட, அவங்களுக்கு ஒரு வேளை இன்டென்சிவ் கேர்ல இருந்திருக்கலாம். இல்லன்னா வேற ஏதாவது மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால, அதிகமாக அவங்களுக்கு பிளட் டெஸ்ட் பண்றதுக்கு நீடில்ஸ் ப்ரிக் பண்ணியிருக்கலாம். இன்ஜெக்ஷன்ஸ் போட்டிருந்திருக்கலாம். அப்போ அவங்க பிரெயின் வந்து அந்த சின்ன வயசுல நீடில் ப்ரிக் அந்த பெயினையும், அவங்களுக்கு இருந்த மத்த எல்லா டிஸ்ட்ரெஸ்ஸையும் கனெக்ட் பண்ணியிருக்கும். அதனால பெருசு வளர்ந்த உடனே, இது வெறும் ஒரு சின்ன நீடில் போயிட்டு வர்றதுங்கிறது, நம்ம மூளை வந்து அப்படி கனெக்ட் பண்றதுக்கு பதிலா, பழைய ஞாபகத்த தான் திரும்ப கனெக்ட் பண்ணும். அதனால பயங்கரமாக ஃபியர் வந்துரலாம். நீடில்ஸ பார்த்தாலே உயிர் போயிருங்கிற மாதிரி ஃபியர் வரலாம். உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருந்ததுன்னா, அத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் அந்த ஃபியர உங்களுக்கு தடுக்க முடியும். அதுல அட்லீஸ்ட் ஒரு கண்ட்ரோல் எக்ஸர்சைஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. உங்க பிரெயின வந்து நீங்க டீசென்சிடைஸ் பண்ணலாம், இந்த ஃபியர்ல இருந்து. அது எப்படி டீசென்சிடைஸ் பண்ணலாம்னா, அந்த நீடில் யோசனை வந்த உடனே உங்க உடம்பு ஃபுல்லா ரெஸ்பாண்ட் பண்ணும். உங்க ஹார்ட் ரேட் கூடும், உங்க பிரீதிங் வித்தியாசமாகும். ஒருவேளை ஸ்வெட் பண்ணலாம். அப்போ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து நீங்க குறைக்கலாம். சிம்பிளா பிரீதிங் டெக்னிக் வச்சு. நெறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதுல இருக்கிறதுலே சிம்பிள் பிரீதிங். ஸோ முதல்ல சும்மா ஒரு நீடில யோசித்து பாருங்க. இமேஜின் பண்ணி பாருங்க. கண்ண மூடிட்டு ஒரு நீடில மட்டும் சிரிஞ்சு நீடில இமேஜின் பண்ணி பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் வரும். வரும்போது நீங்க மெதுவாக மூக்குலோடி உள்ள மூச்சு எடுங்க. மூக்குலோடி மெதுவா உள்ள மூச்சு எடுத்துட்டு வயித்துல கைய வச்சுக்கோங்க. வயிறு மட்டும் வெளிய வர்ற மாதிரி உங்க கை வந்து அசையணும். வயிறு வெளிய வரணும். அப்படி நீங்க மூச்சு எடுத்த பிறகு ஒரு 4 வரை கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணிட்டு வெளி மூச்சு மெதுவாக வெளிய விடுங்க. வாயிலோடி வெளிய விடுங்க. அதாவது.
அப்படின்னு வாயிலோடி வெளியே மூச்சு விடுங்க. அந்த வாயிலோடி வெளியே மூச்சு விடும் பொழுது நீங்க வந்து உங்க உடம்புல இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் அப்படியே விட்டுருங்க. இதை திரும்ப திரும்ப நீங்க பண்ணுங்க. முதல்ல இமேஜின் பண்ணிட்டு பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன்ல ஒரு படத்தை பார்த்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை உங்க கையில இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி இமேஜின் பண்ணி பண்ணுங்க. ஒவ்வொரு தடையும் உங்க பாடி ரெஸ்பான்ஸ் இது கூடும்போது இந்த சிம்பிள் ப்ரீதிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்க. டம்மி ஏன் புஷ் பண்றோம்னா, நம்ம ப்ரீத் இன் பண்ணும்போது நம்ம செஸ்ட் இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுன்னா அதில் பிரயோஜனம் கிடையாது, நம்மளை காமாக்காது. நம்ம லங்ஸ் வந்து இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுது, வேர்ட்டிக்கலாக எக்ஸ்பேண்ட் பண்ணுச்சுன்னா நம்ம டயஃப்ரமை வந்து கீழே புஷ் பண்ணும். அதில் வந்து நமக்கு காமிங் ரெஸ்பான்ஸ் வரும். அதுக்காக தான். சரி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் நீர் இறங்கும் ஆண்டவரே. நீடில் ஃபோபியா யாருக்காவது இருந்தார் கர்த்தாவே, அதை ஓவர் கம் பண்ண நீர் அவர்களுக்கு கர்த்தாவே கிருபை தாரும். எங்கள் குடும்பங்களில் கர்த்தாவே யாருக்கும் என்ன சுகவீனம் இருந்தாலும் கர்த்தாவே நீர் இறங்கி கர்த்தாவே சுகத்தையும் பலனையும் தீர்க்காயுசிலையும் நீர் கட்டளையிடும் ஆண்டவரே. எங்களோடு கூட நீர் வாரும். எங்களுக்கு போதுமானவராக இன்றைய தினத்தில் நீர் இரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். சென்ற வாரம் 6 குறிப்புகளை அறிந்து கொண்டோம். ஏழாவதாக தாவீதோடு மீண்டும் இணைந்த மீகாள். சவுலிற்கு பின்பு தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாக முடிசூட்டிக் கொள்ள சூழ்நிலைகள் சாதகமாயிருந்தது. தேசத்தில் அரசாட்சி அமைக்க அப்னேர் தாவீதிற்கு உதவி செய்தான். தாவீதை விட்டு பிரிந்த மீகாள் அவளது தகப்பன் சவுலால் பல்தியேலுக்கு கொடுக்கப்பட்ட அவள் இஸ்போசேத்தின் ஆட்சியின் போது ஜோர்டானின் கிழக்கு பகுதியில் வசித்து வந்தாள். அப்னேரிடம் தாவீது என்னை காண வரும்போது மீகாளையும் உடன் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லியிருந்தான். மீகாள் தாவீதை விட்டு வேறு மனம் செய்து கொண்டு போயிருந்தாலும் தாவீது மீகாள் தன்னோடு இருக்க வேண்டும் என்று வாஞ்சித்து அழைப்பித்தான். 2 சாமுவேல் 3:14-15 அவன் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தினிடத்திற்கும் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, நான் பெலிஸ்தருடைய 100 நுனி தோள்களை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணின என் மனைவியாகிய மீகாளை அனுப்பிவிடும் என்று சொல்லச் சொன்னான். அப்பொழுது இஸ்போசேத் அவளை லாயிசின் குமாரனாகிய பல்தியேல் என்னும் புருஷனிடமிருந்து அழைத்து வர ஆட்களை அனுப்பினான். தாவீது மீகாளை நேசித்து திரும்ப தன் வாழ்வில் அழைத்து வந்தது போல கர்த்தராகிய இயேசு நம்மை மன்னித்து நேசித்து அழைத்து சேர்த்து கொள்ள விரும்புகிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். அப்பொழுது கூட மீகாள் தன் எதிர்ப்பையோ மறுப்பையோ தெரிவித்ததாக சொல்லப்படவில்லை. தாவீதை விட்டு பிரியும் போதும் பல்தியேலை மணந்த போதும் மீகாள் மறுப்பு சொல்லவில்லை. இன்று பல்தியேலை விட்டு செல்லவும் மறுப்பு சொன்னதாக தெரியவில்லை. இரு நிகழ்வின் போதும் மீகாள் துக்கப்பட்டதாகவோ அழுததாகவோ கூறப்படவில்லை. சிலர் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்தாது கல்லை போன்று கடினப்பட்டிருப்பர். பல்தியேலை விட்டு அழைத்து வரப்பட்டு தாவீதின் மனைவியாக மீகாள் இணைந்தாள். எட்டாவதாக தாவீதை அவமதித்த மீகாள். நாட்கள் செல்ல செல்ல மீகாளுக்கு தாவீதின் மேலிருந்த அன்பு தணிந்து உள் நுழைந்த உணர்வுகள் அவர்களுக்கிடையே வேற்றுமையை கொண்டு வந்தது. மீகாள் தாவீதின் மேல் வைத்திருந்த அன்பு தூற்றுதலையும் அலட்சியத்தையும் அவமதிப்பையும் கொண்டு வந்தது. உடன்படிக்கை பெட்டி திரும்பி வந்தபோது தாவீது மிகுந்த சந்தோஷத்தோடு சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான். உபாகமம் 6:5 நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று கூறுகிறது. கர்த்தரில் தாவீது அன்பு கூர்ந்ததால் முழு பலத்தோடு நடனம் பண்ணினான். 2 சாமுவேல் 6:16 கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்திற்குள் பிரவேசிக்கிற பொழுது சவுலின் குமார்த்தியாகிய மீகாள் பலகணி வழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதை கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள். மீகாள் தாவீதை நேசித்து அவனை பாதுகாக்க தன் உயிரை பணயம் வைத்த அவள் இன்று அனைவர் முன்னிலையில் நடனமாடி ராஜா தன் கௌரவத்தை இழந்து விட்டார் என்று சொல்லி தாவீதை இகழ்ந்தாள். மீகாளது அகந்தை உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வருவதில் தாவீதின் பங்கினை கண்டு அதிர்ச்சியுற்று இருதயத்தில் தாவீதை அவமதித்தாள். ஒன்பதாவதாக தாவீதின் நடனத்தை விமர்சித்த மீகாள். தாவீதின் நடனம் தனிப்பட்டது, உண்மையானது, தேவனுக்கு முன்பானது. தலைநகருக்குள் உடன்படிக்கை பெட்டி கடந்து வந்தபோது கர்த்தரின் பிரசன்னத்தை உணர்ந்து அதனை தாவீது கொண்டாடினான். அவனது நினைவுகளும் உணர்வுகளும் தேவ பிரசன்னமும் தாவீதை ஆட வைத்தது. இந்நிகழ்வினை அநேக ஆண்டுகளுக்கு முன்பே ஆடி ஆராதிப்பது எபிரேய ஆராதனையில் காணப்படும் ஒன்று. நடனம் ஆடும்படி தாவீதின் இதயத்தில் என்ன இருந்தது என்பது தேவனுக்கு மாத்திரம் தெரியும். பெண்கள் கர்த்தருக்கு முன்பாக ஆடி பாடியதாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20-21 ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புருவை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருக்களோடு நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். 1 சாமுவேல் 18:6 தாவீது பெலிஸ்தியனை கொன்று திரும்பி வந்தபோது ஜனங்கள் திரும்ப வரும்போதும் ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலுமிருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேளங்களோடும் கீத வாத்தியங்களோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள் என்று கூறுகிறது. ஆண் பெண் இரு பாலாரும் பாடியதாக நியாயாதிபதிகள் 5:1 காணலாம். அந்நாளிலே தெபொராளும் அனோகாமின் குமாரன் பாராக்கும் பாடினது நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. உடன்படிக்கை பெட்டியை சீலோவிற்கு எடுத்து வந்த பின் தாவீது பலிகளை இட்டு ஜனங்களை ஆசீர்வதித்து அவரவர்க்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்சை ரசத்தையும் பங்கிட்டான். பின் தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கும்படி திரும்பிய போது மீகாள் அவனை பார்த்து அவனுக்கு உறுத்தும் வகையில் தன் பேச்சை வெளிப்படுத்தினாள். எல்லார் முன்பும் ராஜா நடனம் செய்தது அவளுக்கு அவமதிப்பாய் இருந்தது. 2 சாமுவேல் 6:20 தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதுக்கு திரும்பும் பொழுது சவுலின் குமார்த்தியாகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கலற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள். தாவீதை தன் கணவனாக எண்ணியிருந்தால் விமர்சித்திருக்க மாட்டாள். சவுல் மகள் என்ற கர்வத்தினால் இஸ்ரவேலின் ராஜாவை ஏளனம் செய்த பொழுது அவனது பதில் அவளை தடுத்து நிறுத்தியது. 2 சாமுவேல் 6:21 அதற்கு தாவீது மீகாளை பார்த்து, உன் தகப்பனை பார்க்கிலும் அவருடைய எல்லா வீட்டாரை பார்க்கிலும் என்னை இஸ்ரவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன் என்றான். சவுலின் குடும்பத்திலிருந்து அரசாள ராஜாவை தெரிந்தெடுக்காது தன்னை தெரிந்தெடுத்த தேவனுக்கு முன்பாக ஆடுவதற்கு வெட்கப்படவில்லை என்றான். தாவீதின் போக்கில் தோல்விகள் இல்லாததும் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருந்ததும் மீகாளுக்கு தேவன் பேரில் பற்று இல்லாததும் அவளது வாழ்வில் முக்கியமான சிலவற்றை இழக்க நேரிட்டது. தாவீதின் உணவு மீகாளுக்கு விஷமானது என்றும், எது தாவீதிற்கு தேனை விட இனிப்பாக இருந்ததோ அது மீகாளுக்கு கசப்பை கொடுத்தது, பிடிக்காத ஒன்றாக இருந்தது என்று அலெக்சாண்டர் ஒயிட் கூறுகிறார். தாவீது ஆடிக்கொண்டு வந்தது மீகாளுக்கு வெறுக்கத்தக்கதாக இருந்தது. தன் புருஷனை அலட்சியப்படுத்தும் இழிவாக நடத்தும் எல்லா மனைவிகளுக்கும் முகம் பார்க்கும் கண்ணாடியாய் மீகாள் இருக்கிறாள். பத்தாவதாக தாவீதையும் தாய் ஸ்தானத்தையும் இழந்த மீகாள். தகப்பன் சவுலுக்கு கட்டுப்பட்டு மீகாள் வாழ்ந்திருக்கிறாள். தாவீதுடன் மனம் முடிந்தவுடன் அவனுடன் வாழ்ந்தாள். தாவீதை தப்பவிட்ட பின் பல்தியேலுக்கு தகப்பன் மனம் முடித்த போதும் எதிர்ப்பை தெரிவிக்காது அவனுடன் சென்றாள். தாவீதை மீகாள் அவமதித்தது அவர்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். சவுலினால் ஆபத்து வந்த போதும் தப்பி ஓடி காடுகளிலும் மலைகளிலும் ஒளிந்து திரிந்தான். அவ்வேளையில் அவன் அகினோவாமையும் அபிகாயிலையும் திருமணம் செய்தான். மீகாள் தாவீதை அதிகம் நேசித்தவள். அரண்மனைக்கு வந்த பொழுது அவனுக்கு இருந்த பல மனைவிகளை கண்டு மனதளவில் அவனிடமிருந்து பிரிந்திருக்கலாம். இந்த பிரிவு மீகாள் தாவீதை இழக்க காரணமாயிருந்திருக்கலாம். மீகாள் தன் இருதயத்திலே தாவீதை அவமதித்ததன் விளைவு மீகாளுக்கு மரணம் அடையும் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது என்று 2 சாமுவேல் 6:23 கூறுகிறது. பிள்ளை இல்லாது இறந்த ஒரே பெண் மீகாள் என்று வேத பண்டிதர்கள் கூறுகின்றனர். கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டி சீலோமுக்கு வந்த பொழுது தாவீதின் சந்தோஷமும் கொண்டாட்டமும் அவனது முதல் மனைவி மீகாள் இதயமில்லாத கசப்பான வரவேற்பில் முடிவுக்கு வந்தது. மீகாள் தன்னை சவுலின் குமார்த்தியாக நினைத்தாளே தவிர தாவீதின் மனைவியாக உணரவில்லை. 11வது, தாவீதின் மனைவியான பின் கூட சவுலின் குமாரத்தி என்று அழைக்கப்பட்ட மீகாள் தாவீதை மணந்த பின்னும் சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் என்று 14 முறை வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்கள் திருமணத்திற்கு பின்னர் இன்னார் மனைவி என்று அழைக்கப்படுவது வழக்கம். தாவீதின் மனைவி என்றும் தாவீது என் மனைவி என்று சொன்னதாக வேதத்தில் 6 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட்டில் தகப்பனுடைய பெயர்தான் கொடுக்கப்பட்டிருக்கும். சவுலின் குமாரத்தி மீகாள் என்று வாழ்க்கை முழுவதுமாக அழைக்கப்பட்டிருந்தாள். சவுலின் வாழ்வில் மீகாள் ஒரு உடன்படிக்கையாக இருந்தாள். அரசியல் எதிர்ப்புகளில் அவளை தகப்பன் பகடைக்காயாக பயன்படுத்தியிருந்தான். சவுல் ராஜாவின் மகளாயிருப்பதில் அவளுக்கு பெருமை இருந்தது. 12வது, மீகாளின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது, கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாயிருந்தவனை மீகாள் ஏற்றுக்கொள்வதில் சிரமம் இருந்தது. கணவன் மனைவி இருவரும் வித்தியாசமான பின்னணியில் இருந்து வருகிறோம். அன்பு செலுத்துவதும் புரிந்து கொள்ளுதலும் வாழ்க்கையில் மிக மிக அவசியம். புருஷனுக்கு தேவன் பேரில் இருந்த பற்றை புரிந்து கொள்ள எந்த முயற்சியும் மீகாள் எடுக்கவில்லை. அவனை தவறாக நியாயம் தீர்த்தாள். ஒருவரை நாம் குற்றப்படுத்தும் முன்பாக அவர்களது செய்கை நடக்கைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு முன்பாக தன்னை வெளிப்படுத்திய தாவீதிடம் மீகாள் மன்னிப்பை கோரியிருக்கலாம். தாவீது ஒரு ஏழையாக தெரியாதவனாக இருந்தபோது அவனை அதிகம் நேசித்தாள். ஆனால் இன்று அவன் ராஜாவாக இருக்கும் பொழுது தன் இருதயத்தில் அவனை அவமதித்தாள். தன் புருஷனது தெய்வத்தை தெய்வமாக கொண்ட லேயாள் வாழ்ந்த பூமி. கர்வத்தினால் அவள் உள்ளம் நிறைந்த பொழுது சகித்த தன்மை இல்லாமல் போய்விட்டது. அன்பு நேசத்தையும் புரிந்து கொள்ளுதலையும் எல்லா மனித உறவுகளிலும் கொண்டு வரும். ஒரு கணவன் உண்மையாய் தன் மனைவியை நேசிக்க வேண்டும். மனைவியும் பய பக்தியோடு கூட கணவனுடன் வாழ வேண்டும். புருஷனை மதிக்க மாட்டான் என்று சில பெண்களை குறித்து கூறுவர். நாம் புருஷனை மதிக்கவும் அன்பு செலுத்தவும் உடல் மன ரீதியான தேவைகளை சந்திக்கவும் பொறுப்புடையவர்களாயிருக்கிறோம். ஒரு பெண் மனைவியாக, தாயாக, தாதியாக, தோழியாக, கணவனது பக்க பலமாக இருந்து தன்னையும் தன்னை சுற்றி இருப்பவர்களது வாழ்வையும் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் பெண்களாகிய நம் அனைவருக்கும் தருவாராக. சென்ற வாரம் மீகாளை குறித்து 6 குறிப்புகளை அறிந்தோம். இன்றைய நாளிலே தாவீதோடு மீண்டும் இணைந்தவள், தாவீதை அவமதித்தவள், தாவீதின் நடனத்தை விமர்சித்தவள், தாவீதை இழந்தவள், சவுலின் குமாரத்தி என்று அழைக்கப்பட்டவள் மற்றும் மீகாளது வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்ற 6 குறிப்புகளை அறிந்து கொண்டோம். மீகாளது வாழ்க்கையில் காணப்பட்ட ஒரு சில விஷயங்களை நாம் தவிர்த்தால் நாம் சிகரம் தொடலாம். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியை வியாழனன்று இரவு 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் காண தவறாதீர்கள். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்நிகழ்ச்சியில் மீகாளை குறித்து மேலும் அறிந்து கொள்ள தேவரீர் உதவி செய்தீர். நன்றி ஐயா. கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட தாவீதை விட்டு பிரிந்த மீகாளை போன்று நாம் நமது வாழ்க்கையில் புருஷனை இழந்து விடாதபடிக்கு நம்முடைய நடக்கைகளை காத்து கொள்ள வேண்டிய பெலனும் கிருபையும் தேவரீர் தந்து வழி நடத்த இந்த வேளையில ஜெபிக்கிறோம். கற்றுக்கொண்ட காரியங்களை மனதிலே கொண்டு புருஷனை மதிக்கவும் அன்பு செலுத்தவும் தேவன் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன.
பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும், யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும், பயமுமில்லை கலக்கமில்லை, பயமுமில்லை கலக்கமில்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.